ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு சூப்பர் ஹிட் சீரியலோடைய வெற்றி கொண்டாட்டம் கூடிய விரைவில் வர இருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சன் டிவியில் 7 o'clock ஸ்லாட்ல போயிட்டு இருக்க நம்ம சுந்தரி சீரியல். இந்த சீரியலுடைய கிராண்ட் கிளைமேக்ஸ் இந்த வாரம் Sunday 2 o'clock 1 hour special எபிசோடாக டெலிகாஸ்ட் பண்ண போறாங்க. இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்வரி 2021ல ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ 2024, nearly 3.5 இயர்ஸ்க்கு மேலே, கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1000+ எபிசோட்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக ரீச்சும் பண்ணியிருக்காங்க. சுந்தரி சீரியலோடைய வெற்றி கொண்டாட்டம் தான் இன்னைக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சன் டிவி சீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் சில சீரியல்ஸ்க்கு தான் இந்த மாதிரி வெற்றி கொண்டாட்டம், வெற்றி விழாலாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதில் இப்போ ஒன் ஆஃப் the சீரியலாக ஜாயின் ஆகியிருக்கு சுந்தரி சீரியலுமே. அண்ட் நம்ம கேபி, அதாவது சீரியல் முடிஞ்ச கையோட அவங்க பிரெக்னன்சி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சில முடிவில் சில பயணங்கள் துவங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேபிஸ் தியேட்டர் ஃபேக்டரி அப்படின்னு ஒன்று ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து அவங்க ரொம்ப நாளாவே நடத்திட்டு வராங்க. நிறைய அந்த ஆக்டிங் ஒர்க் ஷாப் அதெல்லாம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது அவங்களுடைய ஹார்ட்க்கு ரொம்பவே க்ளோஸான ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க நேற்றுக்கே இன்ஸ்டாகிராமில். ஸோ கூடிய சீக்கிரம் அதை பற்றின அனௌன்ஸ்மெண்ட்டும் வர இருக்கு. ஸோ சுந்தரி சீரியலுடைய வெற்றி கொண்டாட்டம் இந்த வாரம் வந்து கிராண்ட் கிளைமேக்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு அடுத்த வாரம் ஸ்பெஷல் எபிசோடாக டெலிகாஸ்ட் ஆகிறதுக்குமே ஹைலி சான்சஸ் இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.